Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான கேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கேக் பண்ணுறதுக்கு முட்டையோ பட்டரோ தேவையில்லை. அதே மாதிரி அவனோ குக்கரோ கேக் பாத்திரமோ இல்லாமல் இந்த குழிப்பணியார கல்லில் தான் இன்றைக்கி நம்ம கேக் செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த குழிப்பணியார கல் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் இருக்கும். ஸோ எல்லாருமே தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த கேக்குக்கு மிக்சிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பால், அதாவது பால் ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் போதும். நான் ஒரு சின்ன கப் அளவுக்கு தான் பால் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு பால் எடுத்தோமோ அதே அளவுக்கு கொஞ்சமாக பால் பவுடர், மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாலையும் மில்க் பவுடரையும் ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி எதுவும் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம எந்த அளவுக்கு பாலும் மில்க் பவுடர் எடுத்தோமோ அதே சேம் குவான்டிட்டி அளவுக்கு கொஞ்சமாக பொடிச்ச சீனி, சுகர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஜீனி பொடியும் சேர்த்து கட்டி இல்லாமல் விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்கணும். நம்ம எந்த அளவுக்கு பால் ஜீனி பவுடர் எடுத்தோமோ அதுக்கு நேர் பாதி அளவுக்கு, அதாவது அரை கப்பு அளவுக்கு எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சேர்த்து பண்ணுறதுனால கேக்கில் எண்ணெய் ஸ்மெல் எதுவும் வருமானு நீங்கள் நினைக்கலாம். பட் கண்டிப்பாக இருக்காது, டேஸ்ட் நல்லாவே இருக்கும். தைரியமாக ட்ரை பண்ணலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம இதில் மைதா மாவு சேர்க்கணும். மைதா மாவு மட்டும் நம்ம ஒரு கப்புக்கு 1.25 கப்பு சேர்த்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பால், மில்க் பவுடர், சுகர் பவுடர் எல்லாமே ஒரு கப்பு சேர்த்துருக்குறோம். ஆனால் மைதா மாவு மட்டும் ஒரு 1.25 கப்பு சேர்த்துக்கோங்க. மைதா மாவோட அளவு குறைஞ்சிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப லிக்விடாக இருக்கும். ஸோ கேக்கு ஸ்பாஞ்சியாக வராது. அதனால மைதா மாவு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப்பு பாலுக்கு 1.25 கப்பு மைதா மாவு, அந்த மாதிரி ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்ததுமே கொஞ்சம் கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்குன்னு பிளெண்டர்லாம் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். அதே மாதிரி மைதா மாவை சலிச்சு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேக்குக்கு மட்டும் இல்லை, எப்போ கேக் பண்ணுறதா இருந்தாலும் மைதா மாவை நல்லா சலிச்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்ச் சோடா உப்பு, அப்புறம் ஒரு 2 to 3 drops vanilla essence சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கேக் பேட்டர் மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறமா குழிப்பணியார கல்லை வச்சு பேக் பண்ண வேண்டியதுதான். குழிப்பணியார கல்லை டைரெக்டாக வச்சு பேக் பண்ணுறதுக்கு பதிலாக அடியில் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சு அதை ப்ரீ ஹீட் பண்ணி அதுக்கப்புறமா அதுக்கு மேலே இந்த குழிப்பணியார கல்லை வச்சு நம்ம கேக் பண்ணும்போது கேக் நல்லா சாஃப்டாக, ஸ்பாஞ்சியாக, ஃப்ளஃபியாக வரும். நான்ஸ்டிக் தவா சூடாயிட்டான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி பார்த்தா நல்லா சுறுசுறுன்னு வரும். இப்போது நல்லா ப்ரீ ஹீட் ஆகிட்டு இதுக்கு மேலே நம்ம குழிப்பணியார கல்லை வச்சுக்கலாம். குழிப்பணியார கல்லும் லைட்டாக சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி பேட்டர் எடுத்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இது நான்ஸ்டிக் குழிப்பணியார கல்லுனால எண்ணெயோ நெய்யோ ஒரு சொட்டு கூட ஊற்ற தேவையில்லை.
அதே மாதிரி இந்த குழியில் நம்ம பேட்டர் ஊற்றும் போதும் ஃபுல்லாக ஊற்றாமல் பாதி அளவுக்கு ஊற்றினா போதும். எல்லா குழியிலையும் இந்த மாதிரி பேட்டர் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு லிட்டு போட்டு மூடி வைக்கணும். ஃப்ளேமை மட்டும் கண்டிப்பாக லோ டு மீடியமில் வச்சு தான் பண்ணணும். இந்த கேக் பேக் ஆகுறதுக்கு எனக்கு ஒரு 15 to 20 minutes ஆச்சுது. அதே மாதிரி நாம் வைக்கிற ஃப்ளேமோட அளவை பொறுத்து, குழிப்பணியார கல்லோட சைஸை பொறுத்து டைம் வேரியேஷன் ஆகலாம். இந்த மாதிரி கை வச்சு அல்லது டூத் பீக் வச்சு நம்ம குத்தி பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். இப்போ கேக் நல்லா பேக் ஆகிட்டு, அதே மாதிரி கேக்கு நல்லா பேக் ஆகிருந்தால் மட்டும்தான் நம்ம ஸ்பூன் வச்சு இப்படி கிளறி விடும்போது குழிப்பணியார கல்லை சுத்தமாக ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதை மெதுவாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க பேட்டரியும் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக் நமக்கு சூப்பர் ஸ்பாஞ்சியாக கப் கேக் மாதிரியே கிடச்சிருக்குது. நான் பொய் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், உண்மையை தான் சொல்கிறேன். அவனில் நம்ம பண்ணக்கூடிய கேக்கை விட சூப்பர் டூப்பர் ஸ்பாஞ்சியாக ஃப்ளஃபியாக இந்த கேக்கு கிடச்சிருக்குது. நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது அவனில் பண்ணலை, குழிப்பணியார கல்லில் பண்ண கேக்குன்னு. மற்றபடி யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாமல் அச்சு அசலாக அவனில் பண்ண மாதிரியே இருக்குது. ஸோ தைரியமாக அந்த குழிப்பணியார கல்லில் நீங்கள் கேக்கு ட்ரை பண்ணலாம், அதுக்கு நான் கேரண்டி. இந்த கேக்கை இப்படியே மில்க் கேக் மாதிரி, கப் கேக் மாதிரி நம்ம சாப்பிட்லாம். ஆனால் இதை கொஞ்சம் டெலிஷியஸாக பண்ணுறதுக்கு இதில் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண போகிறேன். பட் இது ஆப்ஷனல் தான். ஆனால் இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா கிட்ஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மினி பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கால் கப்புக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைய விடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேக் பண்ண குழிப்பணியார கல், யூஸ் பண்ண உட்டன் ஸ்டிக், அப்புறம் லிட்டு எதுவுமே யூஸ் பண்ண மாதிரியே தெரியல. அந்த அளவுக்கு ஒட்டாமல் நீட்டாக வந்திருக்குது. இந்த சீனி ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் போல் ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஹனியை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு டூத் பிக் அல்லது ஃபோர்க்கை வச்சு இந்த கேக்கோட மிடில் போர்ஷனில் லைட்டாக இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சுகர் சிரப்பை இந்த கேக்குக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த சுகர் சிரப் அவ்வளோத்தையும் கேக் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ கேக் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நமக்கு சாஃப்டாக ஸ்வீட்டாக கிடைக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஃப்ரூட் ஜாம் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா கேக்கு மேலேயும் ஜாம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கோகோனட் பவுடர் இந்த மாதிரி கேக்குக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது இந்த ஜாம் தடவி வச்சுருக்கோம்ல, அதுக்கு மேலே அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். பட் கோகோனட் பவுடர் அப்ளை பண்ணுறது ஆப்ஷனல் தான். ஆனால் இப்படி செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோகோனட் பவுடர் நான் டிமார்ட்டில் ஆன்லைனில் வாங்கினது தான். நீங்கள் நார்மல் கோகோனட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கப்புறமா சர்வ் பண்ண வேண்டியதான். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், குழிப்பணியார கல்லில் செஞ்ச கோகோனட் ஹனி கேக் நான் டேஸ்ட் பண்ணியாச்சு. நீங்களும் டேஸ்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக வீட்டில் இந்த வீடியோவை பார்த்ததோட விடாமல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான வீடியோஸ்க்கு எஸ்ஆர்வி கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon the next video. Bye.